ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கூட்டாஞ்சோறு தான் ஆக்க போகிறோம். யார் யாரெல்லாம் இது விளையாடி இருக்காங்களோ அவங்கெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன வயசில் விளையாட முடியாதவங்களாம் இப்போ கூட விளாட்லாம். நீங்கள் இன்னும் கூட உங்கள் சின்ன பசங்களுக்கு வாங்கி கொடுத்து நீங்களும் விளாட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா கிட்ட ரொம்ப நாள் கேட்டு இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு 6 மந்த்தாக ஆயிருக்கும். அப்புறமா இவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஹாய். இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்ப்போம். அடுப்பு, பானை, இந்த சாப்பாடு தண்ணி வடிகட்டுறது, கடாய், அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸ்டெப் நம்பர் 1, இப்போது ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து கிண்ணத்தில் போட்டு ஊற வச்சுப்போம். அப்போ தான் நமக்கு வந்து அரிசி வந்து நல்லா வேகும், சாதம் வரும். கொஞ்ச நேரம் ஊற வைப்போம். நாங்கள் வரவு, இந்த கொட்டாங்குச்சி, இந்த இதெல்லாம் வெளியே ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு தேடி வெயிலில் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் காய்ஸ். கொட்டாங்குச்சி நாங்கள் நறுக்கிட்டோம். உங்களுக்கு என்ன நீங்கள் நறுக்கிக்கோங்க. வாங்க போகலாம். ஆயா அலப்புற தாங்கல காய்ஸ். சும்மா இந்த மஞ்சள் குங்குமம் தான் வச்சு பண்ணணுன்றாங்க. அப்புறமா நீங்கள் வந்து கற்பூரம் வச்சு பற்ற வைங்க, அப்போ தான் சீக்கிரம் பற்றும். வாங்க இப்போ அடுப்பு பற்ற வச்சிடும். அம்மா அந்த இது வைங்கம்மா. கைஸ், நம்ம இப்போ பானையை வச்சு தண்ணி ஊற்றிட்டோம். ரொம்ப லேட்டாச்சு கைஸ் இதை பற்ற வைக்க. இப்போ நம்ம மூடி போட்டு கொதிச்சதுக்கு அப்புறமா இது போட்டுப்போம், இந்த அரிசி. இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம் கைஸ். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம்.
இல்ல, நானும் தேடி பார்த்துட்டேன் பாரு. அம்மா
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்,
ஓடுங்க வேற.
அரிஞ்ச வெங்காயம்.
அவன் நான் சொல்லிடலாம்.
இப்போது தக்காளி போட்டுப்போம். நாங்கள் என்ன செய்கிறோன்னே தெரில கைஸ், அம்மா தான் ஐடியா கொடுக்குறாங்க, அதுபடி தான் செய்கிறோம். வீட்டில் என்ன காய் இருக்கோ அது நம்ம போட்டுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு இருக்குது, அதை அரிஞ்சு கட் பண்ணி போட்டு வச்சாச்சு. இப்போ வதக்குங்க. நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம்.
நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். அடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுப்போம். அடுத்து கொஞ்சோண்டு டர்மரிக் போட்டுப்போம். அப்புறம் கலக்குவோம். காய்ஸ் முடியல காய்ஸ். இது போட்டு கண்ணெல்லாம் அப்படியே தண்ணி தண்ணியாக வந்துச்சு காய்ஸ். புகையில வெங்காயம் கட் பண்ணி வேற எரியுது காய்ஸ். எப்படி கொதிக்குதுன்னு பார்ப்போம். திறங்குமா பாருங்க காய்ஸ், நல்லா கொதிக்குது. அடுப்பு மட்டும் எரியவே இல்லை காய்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக தான் எரியுது. இங்கே மழை கொஞ்சம் அதிகமாக பேஞ்சதுனால எல்லா விறகுமே கிடைக்காம இதுவாயிடுச்சு காய்ஸ். கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிப்போம். சூப்பராக இருந்தது காய்ஸ். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். தான் சாப்பாடு போடுறாங்க. நம்ம செஞ்ச சாப்பாடு சாப்பிடலாம் வாங்க. பாட்டி குழம்பு ஊற்றுங்க.
பாட்டி குழம்பு ஊத்துங்க. பாட்டி குழம்பு ஊத்துங்க. மறந்துட்டீங்க.
நல்லா வந்திருக்கு காய்ஸ் இது.
ஆ ஏன் இல்லை தயிர் வச்சு சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி நீங்களும் பண்ணுங்க. எல்லாரும் பாருங்க எவ்வளோ ஜாலியாக சாப்பிட்றாங்க. நீங்கள் பண்ணுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆயா.